सुर में गाना सीखिए पाधानीसा ऐप के साथ। AI powered personal music teacher from Saregama.
கலைமாமணியே சுவை மாங்கனியே எந்தன் சிங்கார செவ்வானமே, அன்பே சங்கீதமே.
மணி மாளிகையே திருவாசகமே ஒளி மங்காத பொன்னாரமே அன்பே சங்கீதமே.
கலைமாமணியே சுவை மாங்கனியே எந்தன் சிங்கார செவ்வானமே, அன்பே சங்கீதமே.
மணி மாளிகையே திருவாசகமே ஒளி மங்காத பொன்னாரமே அன்பே சங்கீதமே.
லா லா தேரிலே உலாவரும் செந்தூர பூவண்ணமே, தேரிலே உலாவரும் செந்தூர பூவண்ணமே, இணைந்தே அருந்தும் இளமை விருந்து, இணைந்தே அருந்தும் இளமை விருந்து.
மணி மாளிகையே திருவாசகமே ஒளி மங்காத பொன்னாரமே அன்பே சங்கீதமே.
கலைமாமணியே சுவை மாங்கனியே எந்தன் சிங்கார செவ்வானமே, அன்பே சங்கீதமே. ஆடும் வேகம் கூடினால் ஆனந்தமீன் துள்ளுமே, ஆடும் வேகம் கூடினால் ஆனந்தமீன் துள்ளுமே.
இனிக்கும் அணைத்தால் அடங்கும், நினைத்தால் இனிக்கும் அணைத்தால் அடங்கும்.
கலைமாமணியே சுவை மாங்கனியே எந்தன் சிங்கார செவ்வானமே, அன்பே சங்கீதமே.
மணி மாளிகையே திருவாசகமே ஒளி மங்காத பொன்னாரமே அன்பே சங்கீதமே.
நானும் நீயும் காண்பது மோகத்தின் போர்க்கோலமோ, நானும் நீயும் காண்பது மோகத்தின் போர்க்கோலமோ.
ஜகத்தை மயக்கும் சுகத்தில் மிதப்போம், ஜகத்தை மயக்கும் சுகத்தில் மிதப்போம்.
கலைமாமணியே சுவை மாங்கனியே எந்தன் சிங்கார செவ்வானமே.
சில பாடல்கள்லாம் நம்ம கேட்கும்போது கசல் ஃபார்மில் இருக்கும். அது வந்து தமிழில் நாங்கள் ட்ரை பண்ணணும்னு ஆசைப்பட்டு தான். இதே பாட்டுக்கு ஹிந்தி வார்த்தைனா எப்படி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். இது வந்து கசல் பாணி. இதே ஹிந்தி வார்த்தை போட்டால் கசல் மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி பாடல்கள்லாம் எனக்கு நிறைய பாதிப்பு இருந்தது. அப்படி சில பாடல்கள்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்த ஸ்ரீதர் வாழ்க. போலீஸ்காரன் மகன்கிற படத்தில் எனக்கு என்னென்ன ஆசையோ இருக்குது நான் கேட்டுருவேன் டேரக்டர்கிட்டையும் ப்ரொடியூசர்கிட்டையும், இப்படி போகணுன்னு ஆசையாக இருக்குது. அதுக்கு அருமையான வாய்ஸு. இன்றைக்கி முழுக்க அவங்களுக்கு வயசானாலும் அவங்க வாய்ஸுக்கு வயசாகலை, அதுதான் ஜானகிம்மா. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த படத்தில் ரெண்டு பேரும் பிபிஎஸும். அதாவது இது நியாயமாக பார்த்தா லவ் டுவேட் அல்ல. இந்த லவ் டுவேட்டுன்னு தெரியாமல் அண்ணனும் தங்கையும் பாடிக்கிற ஒரு விரகதாபம், தங்க மேலே அண்ணனுக்கு ஒரு பரிதாபம், இதெல்லாம் ஏற்படுற மாதிரி ஒரு பாடல் இது. அந்த பாடலுக்கு வார்த்தையும் சரி, அதுக்கு அமைச்ச டியூனும் சரி, காலத்தால் அழிக்க முடியாத ஒரு கற்பனை.
இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன், நீ சென்றிடும் வழியினிலே என் தெய்வத்தை காண்பாயோ. இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். வண்ண மலர்களில் அரும்பாவாள், உன் மனதுக்கு கரும்பாவாள். இன்று அலைக்கடல் துரும்பானாள் என்று ஒரு மொழி கூறாயோ. இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். நடு இரவினில் விழிக்கின்றாள், உன் உறவினை நினைக்கின்றாள். நடு இரவினில் விழிக்கின்றாள், உன் உறவினை நினைக்கின்றாள். அவள் விடிந்த பின் துயில்கின்றாள் எனும் வேதனை கூறாயோ.
இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். என் கண்ணுக்கு கண்ணாகும் இவள் சொன்னது சரிதானா? இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். தன் கண்ணனை தேடுகிறாள், மனக்காதலை கூறுகிறாள். இந்த அண்ணனை மறந்து விட்டாள் எனும் அதனையும் கூறாயோ. இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். என் கண்ணுக்கு கண்ணாகும் இவள் சொன்னது சரிதானா? இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன்.
கட்டிலறை நாடகத்தில் ஒத்திகையும் பார்த்ததில்லை, கன்னி என்று உன்னை கண்டேனே. ஏதோ ஒரு சுகம் உள்ளூர, இளம் மனம் அதில் தள்ளாட. கட்டிலறை நாடகத்தில் ஒத்திகையும் பார்த்ததில்லை, கன்னி என்று உன்னை கண்டேனே. ஏதோ ஒரு சுகம் உள்ளூர, இளம் மனம் அதில் தள்ளாட. போதும் இது போதும் என்று பூவை நான் சொல்லும் வரை, வேண்டும் அது வேண்டும் என்று கேட்டேன் நான் மன்னவரை. வான் பார்த்த பூமி மேகத்தை தேடி போகின்ற காலம் இது. 1 2 1 2 1 2 3 4 5. I love, I love, my love, I love you. கட்டிலறை நாடகத்தில் ஒத்திகையும் பார்த்ததில்லை, கன்னி என்று உன்னை கண்டேனே. ஏதோ ஒரு சுகம் உள்ளூர, இளம் மனம் அதில் தள்ளாட. ஹே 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 ஹே, மேலே இன்னும் மேலே அந்த வானில் நான் சொல்லுகிறேன். மின்னல் கொடி மின்னல் அது போலே நான் துள்ளுகிறேன். ஆனந்த தீர்த்தம் நீ தந்த நேரம் ஏதேதோ கேட்கின்றது. I love, I love, love you, oh my 1 2 1 2 1 2 3 4 5. கட்டிலறை நாடகத்தில் ஒத்திகையும் பார்த்ததில்லை, கண்ணை என்று உன்னை கண்டேனே. ஏதோ ஒரு சுகம் உள்ளூர, இளம் மனம் அதில் தள்ளாட. லலலலலலலலலா, லலலலலலலலா, லலலலலலலலா. ஏ, லலலலலலலலலா, லலலலலலலலலா. லலி லாலி லாலா, லலி லாலி லாலா, லலி லாலி லாலா. ஏ மச்சான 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 பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே? மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே? குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்து சொல்லு, வந்தாரா காணலியே, அவர் வந்தாரா காணலியே. வெள்ளிச்சரா புன்னகையில் அள்ளி வச்சே காணலியே, நான் அள்ளி வச்சே காணலியே. ஊர்கோல மேகங்களே நீங்க ஒரு நாழி நில்லுங்களே, மயிலாடும் காட்டில் தனியாக அவரை பார்த்தாக்கா சொல்லுங்களே, என் ஏக்கத்தை சொல்லுங்களே. மச்சான பாத்தீங்களா மலவாழத்தோப்புக்குள்ளே?
நெஞ்சோடு அள்ள கஸ்தூரி கலைமான்களே, அவரை கண்டாக்கா சொல்லுங்களே. ரோஜாக்கள் ஆடும் தோட்டத்தில் அவரை பார்த்தாக்கா சொல்லுங்களே, என் ஏக்கத்தை சொல்லுங்களே. மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே? கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்கா என்ன மாட்டேன் நான் சொல்வேன். கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்கா என்ன மாட்டேன் நான் சொல்வேன். புது மஞ்சள் பூசி பொன்மேடையிட்டு மன்னாதி மன்னன் மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக. தலவாழையில போடுங்க, தூர விருந்துக்கு வர சொல்லுங்க. தலவாழையில போடுங்க, தூர விருந்துக்கு வர சொல்லுங்க. பூ போட்ட மஞ்சம் ஆடட்டும் கொஞ்சம், மனசார வாழ்த்துங்களே, எங்க குலம் வாழ வாழ்த்துங்களே. மனசார வாழ்த்துங்களே, எங்க குலம் வாழ வாழ்த்துங்களே. கண்ணா நீ எங்கே, வா வா நீ எங்கே, கண்ணா நீ எங்கே, வா வா நீ எங்கே, நீ இருக்கும் இடம் எனக்கு தெரியாதே, நீயே என்னிடம் ஓடி வா கண்ணா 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 நீ எங்கே, வா வா நீ எங்கே. உன்னோடு நான் விளையாடணும், வருவாயா கண்ணா? உன் புல்லாங்குழலை நான் கேட்கணும், ஊதுவாயா கண்ணா? கோபாலர்கள் விளையாடுமே பசுக்கள் எல்லாம் கூட உன் புல்லாங்குழல கேட்டுச்சாமே. நான் கேட்க கூடாதா? சொல்லு, நீயே சொல்லு. கண்ணா நீ எங்கே, வா வா நீ எங்கே. கண்ணா நீ எங்கே, வா வா நீ எங்கே. கண்ணா நீ எங்கே, வா வா நீ எங்கே. நீ இருக்கும் இடம் எனக்கு தெரியாதே, நீயே என்னிடம் ஓடி வா கண்ணா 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 நீ எங்கே, வா வா நீ எங்கே. உன்னோடு நான் விளையாடணும், வருவாயா கண்ணா? உன் புல்லாங்குழலை நான் கேட்கணும், ஊதுவாயா கண்ணா? கோபாலர்கள் விளையாடுமே பசுக்கள் எல்லாம் கூட உன் புல்லாங்குழல கேட்டுச்சாமே. நான் கேட்க கூடாதா? சொல்லு, நீயே சொல்லு. கண்ணா நீ எங்கே, வா வா நீ எங்கே?